இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு காலங்காலமாக இருக்கிற ஒரு பண்பாடு. காரணம், கருணாநிதியே சொன்னது இந்த தீர்ப்பு பெறப்பட்டதில்லை, வாங்கப்பட்ட தீர்ப்பு அப்படின்னு ஒரு தீர்ப்பை அவர் சொல்லியிருக்கிறார்.
விமர்சிக்கிறார்.
அதே போல ஒரு வழக்கிலே நீதியரசர் மறைந்து விட்டார், அவருடைய பெயரை சொல்வது ஞாபகமாக இருக்காது. இந்த நீதியரசர் எவ்வளவு பணம் தொகையாக வாங்கினார், எவ்வளவு பணம் கணக்கின் மூலமாக வாங்கினார் என்று கேட்டது கருணாநிதி. இப்படி நீதியரசர்களின் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் குறை சொல்வது அவர்களுக்கு வாடிக்கையானது. பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக ஆகியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை அப்படின்னு சொன்னதும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான். இப்படி நீதிமன்றத்தின் மீதும் அவர்களுக்கு மதிப்பு இருக்காது, மக்களின் மீதும் அவர்களுக்கு மதிப்பு இருக்காது, சட்டத்தின் மீதும் அவர்களுக்கு மதிப்பு இருக்காது, கடவுளின் மீதும் அவர்களுக்கு மதிப்பு இருக்காது. இப்படி எது மீதுமே மதிப்பில்லாத, ஒரு அக்கறை இல்லாத, மரியாதை இல்லாத ஒருவர்கள் தொடர்ந்து எப்படி ஆட்சி கட்டிலில் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பெரிய ஐயமான ஒரு விடயம். ஆனால் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற தீர்ப்பாக இந்த தீர்ப்பு இருக்கும். வருகிற 2026ஆம் ஆண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த தீர்ப்பை ஒட்டிய இவர்கள் ஆட்சி கட்டிலை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.